அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ரங்க நாராயணா ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவரின் ஜாதகத்தில் லக்ன உபநட்சத்திர அதிபதி சந்திரனாக உள்ளது. சந்திரனின் நிலை தசாபுத்திகளுக்கு ஏற்ப மாறுவதால் லக்ன கொடுப்பினை எவ்வாறு அறிவது, சற்று விளக்குங்கள் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது லக்ன உபநட்சத்திரம் சந்திரனா வர்றதால சந்திரனின் நிலைக்கேற்ப தசாபுத்தி மாறுவதால் லக்ன கொடுப்பினை எவ்வாறு அறிவது அப்படின்னா, இங்க லக்ன கொடுப்பினை என்பது லக்னத்துடைய லக்ன முனைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, லக்ன உபநட்சத்திரம் தானே சந்திரன். லக்னத்துடைய நட்சத்திரம் வேற ஒரு பிளானட்டா இருக்கும், லக்னத்துடைய உபநட்சத்திரம் வேறு ஒரு இன்னொரு பிளானட்டா இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, லக்னத்துடைய அது லக்னத்துக்கு உபநட்சத்திரமா சந்திரன் அமையதால லக்னம் மட்டும் இல்லை, எந்த பாவத்துக்கும் உபநட்சத்திரமாக சந்திரன் வந்தா நாம் என்ன பண்ணணும், அந்த பாவத்துடைய நட்சத்திர அதிபதியாவும் அந்த பாவமுனியோட நட்சத்திரம் பாவமுனியோட உபநட்சத்திரமா வேறு ரெண்டு கிரகம் இருக்கு இல்லையா, அதனுடைய கொடுப்பனையை வந்து நம்ம மையப்படுத்தி ஞாபகத்தில் வச்சுக்கலாம். அதை வந்து ஒரு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஏன்னா ஒரு பாவமுனையுடைய உபநட்சத்திரத்துக்கு 60% மதிப்பும், பாவமுனையுடைய நட்சத்திரத்துக்கு 15%, உபநட்சத்திரத்துக்கு உப நட்சத்திரத்துக்கு 25% அப்படின்னு நம்ம சொல்லும் போது, பாவமுனையின் உபநட்சத்திரமாக சந்திரனா வரத்தால இது அடிக்கடி மாறக்கூடிய தன்மைங்கிறதால நாம பாவமுனியோட உபநட்சத்திரத்தை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு நட்சத்திரத்தையும் உப நட்சத்திரத்தையும் கொடுப்பனைக்காக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒன்று. இரண்டாவது, நாம தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி இப்போ ராகு தசை நடக்குதுன்னா சந்திரன் வந்து ராகுவோட ஸ்டார்ல இருக்கார், குரு புத்தி சந்திரன் வந்து குருவோட புத்தியில இருக்கார். அதனால இது கொடுப்பனை மாறிட்டே இருக்கும். அதனால்தான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த சந்திரன் வந்து நிலையான பாவங்களுக்கு உபநட்சத்திரமாக வரக்கூடாது. ஏன் அப்படின்னா கொடுப்பனை என்பது நிலையானது. அதுலேயும் நிலையான பாவங்களான 1, 2, 6, 7, 10 + 1 + 1ங்கிறது ஒரு ஈடுபடக்கூடிய தொழில். அப்போ இந்த 6 பாவங்களுக்கும் உபநட்சத்திரமா சந்திரன் வந்துட்டாவே அதனுடைய கொடுப்பனையில ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்துட்டு இருக்கும். இதை நாம தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி நாம புரிஞ்சுக்கணும். இதை வந்து நம்முடைய மென்பொருள்லேயே நம்முடைய சாஃப்ட்வேர்லேயே சந்திரன் பிறக்கும் போது என்ன நிலையில இருந்தாரோ, என்ன நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் இருந்தாரோ அதை எடுத்துக்காம ஜாதகம் கணிக்கும் போது அவர் என்ன தசை என்ன புத்தி ஓடுதோ அதனுடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்துல இருக்கிற மாதிரி தான் நம்ம போட்டிருப்போம். அந்த வகையில இங்க வந்து லக்ன கொடுப்பினை வந்து மாறிக்கொண்டே இருக்கும், தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி அது மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் சார் நம்ம.